வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயரால் நடைபெற்று வருகிற வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான கூட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்தோம். கூட்டத்திற்காக அவர்கள் வழங்கிய குறிப்பிலேயே பீகார் சிறப்பு திருத்தத்தை நாங்கள் மிக வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம் என்கிற முறையில் முதல் வரியிலேயே அவர்கள் துவக்கியிருந்தார்கள். அதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கடுமையான ஆட்சேபனை நாம் தெரிவித்தோம். பீகார் என்பது வெற்றிகரமாக நடைபெற்ற திருத்தம் அல்ல, அது வாக்காளர் பட்டியலினுடைய திருத்தம் என்பதை விட ஜனநாயகத்தினுடைய முகத்தோற்றத்தில் செய்யப்பட்ட திருத்தம் என்பதை அந்த கூட்டத்திலேயே பதிவு செய்தோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் இந்த கூட்டம் கூட்டப்படுவதற்கு முன்பாக சிறப்பு தேர்தலுக்கான இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்பதை பற்றி அரசியல் கட்சிகளிடம் விவாதிப்பதற்கு மாறாக எவ்வாறு அதை செயல்படுத்தலாம் என்பதை கூட அவர்கள் விவாதிப்பதற்கு தயாராக இல்லை. அதற்கு மாறாக எப்படி நாங்கள் செயல்படுத்தப் போகிறோம் என்பதை அரசியல் கட்சிகளை அழைத்து அறிவிக்கிற கூட்டமாகத்தான் நடத்தினார்கள் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கடுமையான கண்டனத்தை அந்த கூட்டத்திலே நாம் பதிவு செய்திருக்கிறோம். பீகார் தேர்தல் தொடர்பான பீகாரில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியலினுடைய சிறப்பு திருத்தம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. சட்டப்படியாக இது செல்லத்தக்கதா என்பதை குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற போது இவர்கள் மிக வேக வேகமாக தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அதை அவர்கள் கொண்டு வருவதற்கான நோக்கத்தை பொறுத்தவரை அது நிச்சயமாக தீய நோக்கம்தான் என்பதை நாம் இங்கே குறிப்பிட்டோம். சிறப்பு திருத்தம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கருத்து சொல்ல முடியாது என்பதை நாம் அந்த கூட்டத்திலே மறுத்திருக்கிறோம். காரணம், இந்த சிறப்பு திருத்தம் தமிழகத்தில் இப்போது செய்யப்படக்கூடாது என்பதை மிக அழுத்தமாக மார்க்சிஸ்ட் கட்சி சார்பிலே சுட்டி காமித்திருக்கிறோம். மிக இது ஏறக்குறைய ஒரு ஒன்றரை மாத காலத்தில் இந்த ஆறு கோடி தமிழ் மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் அவர்களால் எப்படி இதை மேற்கொள்ள முடியும் என்பது நடைமுறை சாத்தியமற்ற பணியாகப்படுகிறது. மிக கடுமையான சூழல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறையினுடைய முழுமையான கவனமும் இந்த இயற்கை பேரிடரிலிருந்து மக்களை பாதுகாப்பதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த சிறப்பு திருத்த பணியை மேற்கொள்வார்களா, பேரிடர் பேரிடரிலிருந்து மக்களை பாதுகாக்கிற பணியில் அவர்கள் ஈடுபடுவார்களா என்ற கேள்வி இருக்கிறது. இந்த திருத்தத்திற்காக அவர் சொல்லப்படக்கூடிய அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் அரையாண்டு தேர்வு மாணவர்களுக்கு நடைபெற இருக்கிறது. அரையாண்டு தேர்வை தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு எட்டு நாட்கள் வழக்கமாக விடுமுறை விடப்படும். அந்த விடுமுறை காலத்தில் குடும்பத்தோடு வெளி மாவட்டங்களுக்கு உறவினர் வீடுகளுக்கு செல்வது என்பது வழக்கமான ஒன்று. எல்லோரும் வீடுகளை விட்டு ஒரு பகுதி மக்கள் விடுமுறைக்காக வீடுகளை விட்டு சென்ற பிறகு யாரிடம் சென்று நீங்கள் சரிபார்க்கப் போகிறீர்கள் என்ற கேள்வியை நாம் இன்றைக்கு எழுப்பியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த வரையறை இருக்கக்கூடிய காலத்திலே தான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான திருவிழாவாக அனைத்து பகுதி மக்களும் கொண்டாடுகிற பொங்கல் திருவிழா வருகிறது. ஏறக்குறைய ஒரு பத்து தினங்கள் தமிழ்நாட்டு மக்கள் அந்த திருவிழா பணிகளே இருக்கிற போது இந்த சிறப்பு திருத்தம் என்பது வருகிறது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்க்கிற போது தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாடு இந்த சிறப்பு திருத்தம் என்பது வேண்டியவர்களை தனக்கு ஆதரவாளர்களை சேர்த்து எதிரானவர்களை நீக்குகிற ஒரு திருத்தமாகத்தான் இருக்க முடியுமே தவிர இது எந்த வகையிலும் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிற ஒரு திருத்தமாக இருக்க முடியாது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மிக அழுத்தமாக இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்திலே நாம் பதிவு செய்திருக்கிறோம்.